வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடக்கூடிய முஸ்லிம் மக்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். முஸ்லிம் மக்கள் இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நேற்று முஸ்லிம்கள் இன்று ஈதுல் பிதர் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். இஸ்லாமிய சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றன. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு போன்ற முஸ்லிம் மக்கள் இன்று மன மகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். ரமலான் மாதத்தை தொடர்ந்தும் ஜவ்வால் மாதத்திற்கான தலைப்புறை தென்பட்டதும் ஈதுல் பித்ர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் பித்ர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். காலையிலேயே நீராடி நறுமணம் பூசி புத்தாடை அணிந்து பள்ளிவாயலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகையில் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுவர். அந்த வகையில் நோன்பு பெருநாள் தொழுகை கிளிநொச்சியில் உள்ள பள்ளி வாயில்களிலும் இன்று காலை இடம்பெற்றது. கிளிநொச்சி நகர் ஜலாம் ஜும்மா பள்ளிவாயிலிலும் சிறப்பு தொழுகை இடம்பெற்றது. பள்ளிவாயிலில் மௌலவி ரம்ஜான் மௌலவி தலைமையில் தொழுகை இடம்பெற்றது. அதில் அதிகளவான இஸ்லாமிய மக்கள் பங்கேற்றனர். குறைந்த மின்சார கட்டணம் கொண்ட நாடாக இலங்கை மாறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நான்கு ஆண்டுகளுக்குள் பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணம் கொண்ட நாடாக இலங்கை மாறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மீதனியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பல கட்சிகளாக பிரிந்து தேர்தலில் போட்டியிடுகின்றனர். வெற்றி பெற்ற பின்னர் இணைந்து ஆட்சி அமைக்கின்றனர். அவ்வாறெனில் எதற்காக பிரிந்து போட்டியிட வேண்டும்? எவ்வாறு போட்டியிட்டாலும் இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைக்கும். தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டு வருவதுடன் எதிர்காலத்தில் முழுமையாக நாட்டை நாம் மீட்டெடுப்போம். இந்திய பிரதமரின் வருகையை அடுத்து இலங்கைக்கு பெருந்தொகை கிடைக்கப்பெறும் தனியார் நிறுவனம் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து இலங்கை மின்சார சபைக்கு விற்பனை செய்ய உள்ளது. குறைந்த விலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் நாம் அண்மையில் கையெழுத்திட்டோம். தெற்காசிய பிராந்தியத்தில் இன்னும் மூன்று அல்லது நான்கு வருடங்களில் குறைந்த மின்சார கட்டணத்தை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என உறுதியளிக்கின்றேன்.
நாட்டில் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களில் முப்பத்தி ஐந்து வீதமானோர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர் என அமைச்சர் நலிந்த ஜாதச தெரிவித்துள்ளார். நாட்டில் ஆண்டுதோறும் நிகழும் மொத்த இறப்புகளில் எண்பத்தி மூன்று வீதமானவை தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றன என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜாதச தெரிவித்துள்ளார். சுகாதார தரவுகளின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களில் முப்பத்தி ஐந்து வீதமானோர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இவர்களில் உயர் இரத்த அழுத்தம் இருப்பதை அறியாமல் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் நான்காயிரம் பேர் ஆண்டுதோறும் இறக்கின்றனர் அல்லது அங்கவீனம் அடைகின்றார்கள். மேலும் நாட்டின் வயது வந்தோரில் இருபது வீதமானோர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுகின்றனர். இவர்களில் நாற்பத்தி ஒரு வீதமானோர் சிகிச்சை பெறுவதில்லை என அமைச்சர் நலிந்த ஜாதச தெரிவித்துள்ளார். முத்திரை வரி நூறு சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சொத்து ஒன்றை குத்தகை அல்லது வாடகைக்கு வழங்குவதற்கான ஒப்பந்த ஆவண பத்திரத்திற்கான முத்திரை வரி நூறு சதவீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை முதல் இந்த கட்டண அதிகரிப்பு நடைமுறைக்கு வருகின்றது. ஏதேனும் ஒரு சொத்தை குத்தகைக்கு அல்லது வாடகைக்கு வழங்கும் போது நீண்டகால குத்தகை ஒப்பந்தம் அல்லது வாடகை ஒப்பந்தம் ஆகியவற்றுக்கு உரிய முழுமையான காலப்பகுதிக்காக முதல் கட்டணம் உள்ளடங்களாக குத்தகை அல்லது வாடகைக்கானது ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் அல்லது அதன் ஒரு பகுதிக்காக பத்து ரூபாய் முத்திரை கட்டணம் அறவிடப்பட்டு வந்தது. இந்த கட்டணம் நாளை முதல் இருபது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரசுரித்துள்ளார். நுகர்வோர் கட்டண சட்டத்தின் பிரகாரம் உறுதியளிக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் செலுத்த வேண்டிய முழு பெருமானத்தில் ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய் அல்லது அதன் ஒரு பகுதிக்காக அறவிடப்படும் முத்திரை கட்டண திருத்தம் செய்யப்படவில்லை. இதற்கமைய பத்து ரூபாயாக உள்ள குறித்த முத்திரை கட்டணம் தொடர்ந்தும் அமலில் இருக்கும் என நிதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளது. யாழ் அனலைதீவு பிரதேச மருத்துவமனையில் மருத்துவர் விடுதி திறப்பு விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் அனலைதீவு பிரதேச மருத்துவமனையில் மத்திய சுகாதார அமைச்சின் ஆறு தசம் மூன்று மில்லியன் ரூபாய் நிதியில் கடற்படையின் பங்களிப்புடன் மறுசீரமைக்கப்பட்ட மருத்துவர் விடுதி திறப்பு விழாவும் விரிவுபடுத்தப்பட்ட சுகாதார சேவை அறிமுக நிகழ்வும் நேற்று இடம்பெற்றது. அனலைதீவு பிரதேச மருத்துவமனை வளாகத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கலந்து கொண்டு மருத்துவர் விடுதியை திறந்து வைத்தார். தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தை பார்வையிட்டு மருத்துவமனையின் தேவைகள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டார். இதன் பின்னர் மேடை நிகழ்வுகளும் நடைபெற்றன. தொடர்ந்தும் அனலைதீவு பிரதேச மருத்துவமனையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தின் சார்பில் பல கோரிக்கைகள் ஆளுநரிடம் முன்வைக்கப்பட்டன. அனலைதீவுக்கான நோயாளர் காவு வண்டி படகு சேவை, அனலைதீவு பிரதேசத்தினுள் செயற்படும் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து அடிக்கடி பழுதடைகின்றமையால் புதிய பேருந்து அனலைதீவு இறங்குதுறை புனரமைப்பு, அனலைதீவில் உள்ள காணப்படும் வீடுகளின் புனரமைப்பு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தன.
அத்துடன் பிரதேச மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரிகளுக்கு ஊர் மக்கள் சார்பில் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இனா இளங்கோவன், வடக்கு பிராந்திய கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் கருணா துங்கம், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஜமன் பத்ரேனா, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆ கேதீஸ்வரன், ஊர்காவற்துறை சுகாதார மருத்துவ அதிகாரி மருத்துவர் சுசீந்திரன், ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் இ தயாரூபன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இன்று நோன்பு பெருநாள் கொண்டாடப்படும் என கொழும்பு பெரிய பள்ளிவாயல் அறிவித்துள்ளது. நாட்டின் பல பாகங்களிலும் ஜவ்வால் மாதத்திற்கான தலைப்புறை தென்பட்டதால் இன்று இலங்கை வாழ் முஸ்லிம்கள் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுமாறு பிறைக்குழுவின் தலைவர் அசை ஜியாம் அல்ஃபத்தா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஜவ்வால் மாதத்திற்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு நேற்று மாலை கொழும்பு பெரிய பள்ளிவாயலில் இடம்பெற்றது. இதன்போது பிறைக்குழுவின் தலைவர் அசித் ஜிலாத் அல் வக்தாகி இதனை தெரிவித்துள்ளார். இம்மாநாட்டில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, கொழும்பு பெரிய பள்ளிவாயல் நிர்வாகிகள், முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்கள உறுப்பினர்கள், கொழும்பு மேமன் சங்க உறுப்பினர்கள், வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் உலமாக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நாட்டின் பல பிரதேசங்களிலும் ஜவ்வால் மாத தலைப்புறை தென்பட்டதற்கான ஆதாரப்பூர்வமான தகவல்கள் கிடைக்கப்பெற்றன. எனவே இன்று நோன்பு பெருநாள் கொண்டாடப்படும் என கொழும்பு பெரிய பள்ளிவாயல் அறிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பொறுப்பான பல நபர்கள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் விரிவாக முன்னெடுக்கப்படுவதாகவும் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பான பல நபர்கள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தெய்யந்தர பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் தாக்குதல்களின் ஆண்டு நிறைவை குறிக்கின்றது. பெரும்பாலும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இதற்கு பொறுப்பான ஒரு குறிப்பிடத்தக்க குழுவை அம்பலப்படுத்த முயற்சிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்னர் சம்பவத்திற்கு பொறுப்பான பலர் அம்பலப்படுத்தப்படுவார்கள். நீதி நிலைநாட்டப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் உள்ள முழு உண்மையையும் வெளிக்கொணர அரசாங்கம் உறுதியாக உள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பது தொடர்பான தகவல்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும். முன்னாள் அமைச்சர்கள் மூவர் இதுவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் தலைமறைவாகிவிட்டார். அப்படியே மறைந்து இருக்கட்டும், பதற்றப்பட தேவையில்லை.
பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். பலாலி விமான நிலையத்தை நான்கு மாதத்திற்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் திடீர் விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் இதனை தெரிவித்தார். விமான நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பிலும் அதன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தார். இதன்போது விமான நிலையத்தின் சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் தலைவர் கர்ச அபய விக்ரம மற்றும் ஏனைய ஊழியர்களின் சேவைகள் தொடர்பில் கேட்டறிந்தார். இதன்போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், பழைய அரசாங்கம் போல்தான் நாம் பொய்யாக கூற மாட்டோம். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. எனவே அதனுடைய திட்டமிடலுக்கு ஏற்ப நான்கு மாதங்களுக்குள் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைக்கப்படும் என தெரிவித்தார். இதன்போது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா ஆகியோரும் இணைந்து கொண்டனர். சட்டத்தை சவாலுக்குட்படுத்தும் செயற்பாட்டை அரசாங்கம் செய்ய முயற்சிப்பதாக முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்ட பிரேரணை அரசியலமைப்புக்கு முரணானது என முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதியால் தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். அந்த நியமனத்தின் போது அரசியலமைப்பு பேரவையின் அனுமதி பெறப்பட்டதாக கூறப்பட்டது. எனினும் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோனின் நியமனம் சட்டவிரோதமானது என குறிப்பிட்டார். அவருக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன் நிமித்தம் அவர் தற்போது போலீஸ் மா அதிபர் கிடையாது. நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு தற்போது நடைமுறையில் உள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் சபாநாயகரிடம் பிரேரணையொன்றை கையளித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் பதவியில் இருக்கும் போலீஸ் மா அதிபருக்கு எதிராகவே அவ்வாறானதொரு பிரேரணையை கையளிக்க முடியும். இந்த நிலையில் நீதிமன்றத்தினால் இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இது அரசியலமைப்புக்கும் உயர் அதிகாரிகளையும் பதவி நீக்கும் சட்டத்திற்கு முரணானதாகும். ஆகையால் சட்டத்தை சவாலுக்குட்படுத்தும் செயற்பாட்டினையே இவர்கள் செய்வதற்கு முயற்சிக்கின்றார்கள்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நகர வனங்கள் அமைக்கும் வேலை திட்டத்தின் முதற்கட்டம் நேற்று ஆரம்பமானது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நகர வனங்களை அமைக்கும் வேலை திட்டத்தின் முதற்கட்டம் நேற்று பேலியகொடை கழனி பாலத்திற்கு அருகில் ஆரம்பமானது. கழிவுகள் அற்ற தினத்தில் இணையாக இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி அலுவலகத்தின் வழிகாட்டலின் கீழ் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையினர் இந்த திட்டத்தில் கைகோர்த்துக் கொண்டுள்ளனர். அதன்படி பேலியகொட நாவலோக சுற்றுவட்டாரம் மற்றும் புதிய கழனி பாலத்திற்கு இடையில் அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியின் மரங்கள் வளர்ந்த அந்த பகுதி கண்கவர் நகர வளமாக நிறுவப்பட்டது. இந்த கன்றுகளை பாதுகாப்பதற்கு அர்ப்பணிப்பவர்களாக பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கு பொறுப்பளிக்கப்பட உள்ளமை சிறப்பம்சமாகும். அதன்படி பேலியகொட கழனி பாலத்தின் அருகில் நடப்படும் கன்றுகளை பாதுகாக்கும் பொறுப்பும் பேலியகொட தர்மவிஜய அறநெறி பாடசாலை மாணவ மாணவியருக்கு பொறுப்பளிக்கப்பட உள்ளது. மர்மம் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் மற்றும் மரம் வளர்வதுடன் அதன் நாளாந்த நிலைமைகள் மற்றும் அர்ப்பணிப்பாளர்கள் தொடர்பான தகவல்களை தொடர்ச்சியாக புதுப்பிக்கப்படுவதற்கான செயலி ஒன்றும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை சிறப்பம்சமாகும். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, இது வெறுமனே ஒரு வேலை திட்டமாக அன்றி சமூக சுற்றாடல் மற்றும் ஒழுக்க ரீதியாக நாட்டுக்குள் மலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் நோக்கத்துடன் இணைந்ததாக காணப்படுகின்றது. இதுவரை இருந்த பல அரசாங்கங்களும் மரநடுகை திட்டங்களை செயல்படுத்தி இருந்தாலும் அவை எந்தளவிற்கு வெற்றியளித்தது என்பது கேள்விக்குறியானதாகும். எனவே இதனை தெரிவித்த ஜனாதிபதியின் செயலாளர் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மக்கள் பங்களிப்புடன் கூடியதாக என்பதால் இந்த நகர வனம் வேலை திட்டம் எதிர்வரும் காலங்களில் நிலையான வேலை திட்டமாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டினார். கிளிநொச்சியில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் லஞ்சம் வழங்க முற்பட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லண்டனிலிருந்து வருகை தந்த ஒருவர் குடும்ப பிணைக்கு தொடர்பான வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு கோரி தருமபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் லஞ்சம் வழங்க முற்பட்ட வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் நிலைய அலுவலகத்திற்குள் வைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை லஞ்சமாக வழங்க முற்பட்ட வேளை சந்தேக நபர் தருமபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமன்னார் ஊர்மணி பகுதியில் கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
தலைமன்னார் ஊர்மணி பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் பதினெட்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மன்னார் ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினரும் இணைந்து தலைமன்னார் பகுதியில் நடத்தப்பட்ட சிறப்பு சோதனையில் தலைமன்னார் ஊர்மணி பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கேரள கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டன. பதினெட்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள எண்பத்தி ஐந்து கிலோ இருநூறு கிராம் கேரள கஞ்சா பொதிகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த போதைப் பொருள் இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கொண்டுவரப்பட்டிருப்பதும் தெரியவந்துள்ளது. மீட்கப்பட்ட போதைப் பொருள் மேலதிக விசாரணைக்காக தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மன்னார் முருங்கன் பகுதியில் பதினோரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பீடி இலைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னாரிலிருந்து கொழும்பிற்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு தொகுதி பீடி இலைகளுடன் முருகன் பகுதியில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட பின்னர் கொழும்பிற்கு கொண்டு செல்லப்பட்ட போதே முருங்கன் பகுதியில் வைத்து குறித்த பீடி இலைகளுடன் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். மன்னார் ராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முருங்கன் பகுதியில் வைத்து குறித்த வாகனம் சோதனையிடப்பட்டது. இதன்போது நாற்பது மூடிகளில் பொதி செய்யப்பட்ட பதினோரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் பீடி இலை மூடிகள் மீட்கப்பட்டதுடன் கலனியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு முருங்கன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். முருங்கன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.